விவேகானந்தரின் வெற்றியைத் தூண்டும் அறிவுரைகள். இந்த உலகில் வரலாறு என்பது தங்களை தாங்களே நம்பிய ஒரு சில மனிதர்களின் வரலாறாகும். எதிர்வினையாற்றியவுடன் நாங்கள் அடிமைகளாக மாறுகின்றோம். ஒரு மனிதன் என்னை குறை கூறுகிறார். உடனே நான் கோபமாக நடந்து கொள்ளுகின்றேன். அவர் உருவாக்கிய ஒரு சிறிய அதிர்வு என்னை அடிமையாக்கிவிட்டது. வெற்றியை சந்தித்தவன் இதயம் பூவைப் போல மென்மையானது. தோல்வியை சந்தித்தவன் இதயம் இரும்பை விட வலிமையானது. எந்த காரியமானாலும் அதில் நிகழ்கின்ற பிழைகளும் தவறுகளும் மட்டுமே நமக்கு படிப்பினையாக அமைகின்றன. தவறு செய்பவனே சரியான பாதையை காண்கின்றான்.
வணக்கம். 8ஆம் திகதி சித்திரை மாதம் 2025ஆம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம் மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து மட்டு நகரில் வாழும் மழலைகளின் துயர் துடைத்த வள்ளல் செல்வி சாரா கேமவண்ணன். இவரால் இப்பணிகளுக்காக 100 சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவரை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்கி நிற்கிறது. நன்றி.